Praise the Lord, I love Jesus Christ. So today's verse is going to be Psalms forty-one nine. Even my own familiar friend in whom I trusted, who ate my bread, has lifted up his heel against me. So இந்த verse வந்து கவனிக்கிறது என்ன சொல்கிறாருன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நமக்கு வந்து ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு இல்லை நம்மளுக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. இப்போ வேணால் நம்ம வந்து அவங்க கிட்ட வந்து அவங்க வந்து எப்போவுமே வந்து நம்ம கூட வந்து இருந்து நமக்கு தேவையான எல்லா கம்ஃபர்ட்டுமே கொடுத்து நம்ம கூட வந்து எப்போவுமே வந்து சந்தோஷமாக வந்து இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு நம்ம கண்ணுக்கு வந்து அவங்க வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக வந்து தெரியாங்க. ஆனால் காடுக்கு மட்டும் தான் வந்து தெரியும். நம்மளுக்கு தெரியாமல் அவங்க வந்து என்னென்னலாம் வந்து பண்ணுறாங்கன்ட்டு நம்மளுக்கு தெரியாமல் நம்ம பின்னாடி வந்து எப்படி நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னு வந்து காடுக்கு மட்டும் தான் வந்து தெரியும். அதனால தான் வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த மாதிரி வந்து மனுஷங்களை நம்பி வந்து அவங்க வந்து நம்மளை வந்து மனுஷங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்மளை வந்து பிட்ரே பண்ணி தான் வந்து ஆவாங்க. ஆனால் காட் எப்போவுமே வந்து நமக்கு வந்து லாயலாக வந்து இருந்து நம்ம என்றைக்குமே வந்து காட் வந்து நம்ம சைடில் மட்டும் தான் வந்து இருப்பார். மனுஷங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு வந்து போனாலுமே வந்து சரி, காட் வந்து நம்ம கூட வந்து இருந்து நம்மளை வந்து ப்ளெஸ் பண்ணுவார். ஸோ அதனால் இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து மனுஷங்க எவ்வளோ தான் வந்து இருந்தாலும் நம்ம வந்து காடை வந்து நம்பி காடை தேடி போனோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஏசப்பா எங்களுக்கு க்ளோஸ் ஆனவங்க இருந்தாலும் ஏசப்பா ஏசப்பா எப்போ எங்களை வந்து விட்டு வந்து அவங்க வந்து போவாங்கன்னு வந்து தெரியாது ஏசப்பா. எப்பவுமே வந்து நாங்கள் உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட்டை வந்து வச்சு நாங்கள் வந்து உங்களே வந்து பிலீவ் பண்ணுறதுக்கு வந்து ஆசை வந்துங்க ஏசப்பா. I was getting my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.